ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாங்களா? லஞ்ச் வந்து சாதம், பீன்ஸ் சாம்பார், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, சரிங்களா? ஸ்நாக்ஸுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ. இதுதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. சுடுதண்ணி அது. காலையில் தோசை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம இப்போ டிஃபன் பாக்ஸ் கட்டிடலாம். நான் வந்து அழுத்தாமல் தான் கட்டியிருக்கேன். அழுத்தி கட்டினோன்னா வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் அழுத்தாமல் மேலாக தான் வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து சாம்பார். இது என் ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸ் கட்டியாச்சுங்களா? பாப்பா கட்டலாங்களா? சேர்த்து சேர்த்து கட்டிடுவேன். கொஞ்சம் லாஸ்ட்டில் நெய் விட்டு கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. பாய் நண்பர்களே.